Welcome to Sunday's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா தேங்காய் பால் சாதம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சோம்பு, 2 சின்ன பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள நீளமாக, அதை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போது 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு கலந்துட்டு இன்றைக்கி 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 3 கிளாஸ் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் பிரியாணி அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் செஞ்சுக்கலாம். தேங்காய் பால் ஒரு கொதி வந்ததும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வச்சுக்கலாம். ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா ஏர்லாம் போனதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். சாதம் நல்லா வெந்திருக்கும். சாதம் நல்லா வெந்திருக்கு, இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி கரம் மசாலா சேர்த்துருக்கிறதுனால நமக்கு தேங்காய் பால் சாதம் இந்த கலரில் இருக்குது. நீங்கள் கரம் மசாலா வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஒயிட் கலரில் வரும் தேங்காய் பால் சாதம். ஆனால் டேஸ்ட்டில் எந்த சேஞ்சஸும் இருக்காது. தேங்காய் பால் சாதம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.